Hi guys, welcome to Hope YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 6th old தமிழில் செகண்ட் டேர்மில் இயல் 3ஓட செய்யுள் பகுதி நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து புறநானூறு அப்படிங்கிற நூலிலேருந்து ஒரு பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் அவர்கள் எழுதியிருக்காங்க. நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ அவலாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. பாடலோட பொருள் பார்க்கலாம். நிலமே, நீ நாடாக இருந்தால் என்ன, காடாக இருந்தால் என்ன, பள்ளமாக இருந்தால் என்ன, மேடாக இருந்தால் என்ன, எங்கே ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அங்கு நீயும் நல்லதாக இருக்கிறாய். நிலமே நீ வாழ்க அப்படின்னு அந்த பொருள் கொடுத்துருக்காங்க. சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஒன்றோ அப்படின்னா தொடரும் சொல். நாடாக ஒன்றோ அப்படின்னா நாடாக இருந்தால் என்ன அல்லது என தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவல் அப்படின்னா பள்ளம், மிசை அப்படின்னா மேடு, ஆடவர் அப்படின்னா ஆண்கள். இங்கு மனிதர்களை பொதுவாக குறித்தது அப்படிங்கிறாங்க. நல்லை அப்படின்னா நல்லதாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். இந்த நூல் பற்றி சில விஷயம் கொடுத்துருக்காங்க. புறநானூறு அப்படிங்கிறத புறம் கூட்டல் 4 கூட்டல் 100 அப்படின்னு பிரிக்கிறாங்க. 8 தொகை நூல்களில் ஒன்று தான் இந்த புறநானூறு. இது புலவர் பலரால் இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8 தொகையும் 10 பாட்டும் சங்க நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்க இலக்கியங்கள் பார்த்திங்கன்னா 2000 ஆண்டுகளுக்கு பழமை உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழர்களின் வரலாறு, பண்பாடு ஆகியவற்றை அறிய உதவும் நூலாக எது விளங்குகிறது அப்படின்னு கேட்டால் புறநானூறு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். ஔவையார் சங்க புலவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதியமானின் நண்பர். அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர். சங்க காலத்தில் பெண் கவிஞர் பலர் இருந்தனர். அவர்களுள் மிகுதியான பாடல்கள் பாடியவர் ஔவையார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்க பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்லர், வேறு வேறு வேறானவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.